All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கணவனிடம் பெண்கள் இந்த ஐந்து ரகசியங்களை சொல்லவே மாட்டாங்களாம். ஒன்று. நிதி நிலைமை. பல பெண்கள் தங்கள் கணவரிடம் அவர்களின் உண்மையான நிதி நிலையை பற்றி சொல்வது கிடையாது. ஏனெனில் சிலர் கணவனை விட அதிகமாக சம்பாதிப்பதால் அது அவர்களுக்கு மத்தியில் பிரச்சனையை ஏற்படுத்தும் என நினைக்கின்றனர். இரண்டு. உடல் மாற்றங்கள். தங்கள் உடலில் ஏற்படும் மாற்றங்களை எந்த பெண்ணும் தன் கணவனிடம் சொல்வதில்லை. வயது தொடர்பான மாற்றங்கள், கர்ப்ப காலத்தில் ஏற்படும் மாற்றங்கள் அல்லது உடல்நல பிரச்சனைகள் காரணமாக ஏற்படும் மாற்றங்களை பெண்கள் கணவனிடம் இருந்து மறைக்கவே விரும்புகின்றனர். ஏனெனில் பெண்கள் தங்கள் கணவரின் கண்ணுக்கு தான் அழகாக இருக்க வேண்டும் என்பதையே விரும்புகின்றனர். மூன்று. கடந்த கால உறவுகள். பெண்கள் தங்களின் கடந்த கால உறவுகள் பற்றி கணவரிடம் முழுமையாக வெளிப்படுத்துவது இல்லை. ஏனெனில் பெண்கள் தங்களின் கணவனை புரிந்து கொள்வதைப் போல ஆண்கள் தன் மனைவியின் கடந்த கால விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்வதில்லை. அது தற்போதைய உறவில் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்ற அச்சம் அவர்களுக்கு உள்ளது. நான்கு. உணர்வு ரீதியான பிரச்சினை. பெரும்பாலான பெண்கள் தங்களின் உணர்வு ரீதியான பிரச்சினைகளை தங்கள் கணவரிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புவதில்லை. இதற்கு காரணம் ஏற்கனவே குடும்ப சுமையை சுமந்து கொண்டிருக்கும் கணவனால் இதுபோன்ற விஷயங்கள் மேலும் சுமையை ஏற்படுத்தும் என்பதால் இதை மறைக்கின்றனர். ஐந்து. ஆசைகள் மற்றும் இலக்குகள். தங்களின் ஆசைகள் மற்றும் இலக்குகளை பற்றி பெண்கள் கணவனிடம் முழுமையாக வெளிப்படுத்துவது இல்லை. இதற்கு முக்கிய காரணம் அவர்களின் கணவர்கள் தங்கள் ஆசைகளை புரிந்து கொண்டு ஆதரிக்க மாட்டார்கள் என்ற அச்சம் அவர்களுக்கு இருப்பதுதான். ஆனால் இன்றைய காலத்தில் பெரும்பாலும் கணவர்கள் பெண்களின் ஆசைகளை புரிந்து கொள்கிறார்கள். எனவே பெண்கள் இனியும் தங்களது ஆசைகளை கணவனிடம் வெளிப்படுத்த அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை.